மார்கெட்டில் இப்போ வந்து ஒரு இன்னைக்கு ஹைபெக் ஸ்பெஷாலிட்டி கிளினிக்னு ஒரு புதுசாக ஒரு சிகிச்சை முறையை அறிவு அறிமுகப்படுத்தியிருக்கிறோம் இது வந்து பெரிய சர்ஃபேஸ் மெலிகினி ஒரு ஸ்டேஜ் த்ரீ ஸ்டேஜ் ஃபோர் ஏட் பேஷண்ட்டுக்கு வெறுமனையாக கீமோ கொடுத்துட்டு இருந்த நமக்கு சர்வேலி பெட்டரா கொடுக்க முடியல அதுலேருந்து நாங்கள் இந்த ஹைபக் சிஆர்எஸ் ஹைபக் அப்படிங்கிற ஒரு ட்ரீட்மெண்ட் புதிய அறிவை சிகிச்சை முறையை வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறோம் இதன் மூலம் அவங்களுடைய சர்வைவல் ரேட்டை வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ண முடியுது இந்த ஒரு காலத்தில் ட்ரீட்மெண்டா இருந்ததெல்லாம் இப்போ வந்து நம்ம கியூரேட்டிவா மாற்ற முடியுது ஒன்லி ஃபார் பெரிடோனி அதாவது உடலுடைய வைத்துக்குள்ள வர மட்டும் கட்டிகள் அது வந்து மெயினாக இருந்து ஓரியன் கேன்சர்ன்னு சொல்லுவாங்க அதுலேருந்து வர்றது அல்லது கோலரக்கல் கேன்சர் கேஸ்ட்ரிக் கனயம் வரக்கூடிய கேன்சர் இதெல்லாம் இருந்து பரவி பெலி அதை சுற்றி வெளியே வந்த கேஸுகளுக்கு இது வரைக்கும் நம்ம பேனி கீமோ மாதிரி கொடுத்துட்டு இருந்ததெல்லாம் நம்ம வந்து சிஆர்எஸ் ஐபத் என்ற அந்த ட்ரீட்மெண்ட் முறைப்படி அதை வந்து நம்ம பெட்டர் சர்வேகளை கொண்டு வர முடியும் அதாவது கியூரேட்டிவாக நம்ம அவங்கள ட்ரீட் பண்ண முடியும் த்ரீ மந்த்ஸ் டைமில் ஒரு இருபத்தஞ்சி கேஸ் பண்ணி ஒரு பெட்டர் அவுட்கம் கொண்டு வந்து இந்த சிகிச்சை முறையை நாங்கள் இன்னைக்கு முதல் முறையாக நம்ம கோயம்புத்தூர்லேயும் ஸ்டேட்லேயும் வந்து அறிமுகப்படுத்திக்கிறோம்

Uh, uh, average cost of thyroid is around 8 to 9 lakhs uh, okay, so we being a tier 2 city uh, and we have to offer uh, like cost uh, way less than tier 1 city so either when the tier 1 city is like for example chennai or anything you know either procedure will cost around 12 to 15 lakhs in ghana cost is around 8 to 9 lakhs if you take a 100 percent cure so, இதுக்கு முன்னாடி கியூர் பண்ணவே முடியாத சிச்சுவேஷன்ல நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு டுவெண்ட்டி ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்ட் கியூர் பண்ற மாதிரி சொல்றோம் ஹண்ட்ரட் பர்சன்ட் எந்த ட்ரீட்மெண்ட்லேயும் இதுக்கு முன்னாடி அந்த இந்த லெவலில் இந்த ஹைபேக் ப்ரொசீஜர்னால ரீச் பண்ற கியூரேட்டிவ் ரேட் இதுக்கு முன்னாடி அச்சீவ் பண்ணது இல்ல ஸோ கீமோ தெரப்பியோட இந்த இது வந்து ஹைபேக் சர்ஜரி மட்டும் இல்ல அதுக்கப்புறம் கீமோ தெரப்பியும் கண்டினியூ பண்ற மாதிரி இருக்கும் இது ரெண்டும் கம்பைன் பண்ணதுனால சர்வைவல் டெஃபினட்டா இம்ப்ரூவ் பண்ண முடியும்